வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் இங்கே வந்ததுக்கு நன்றி. நீங்கெல்லாம் பார்க்கறதுக்கு இங்கே ஒரு ப்ரெசன்டேஷன் எங்ககிட்ட இருக்கு. கொஞ்சம் நிறையாவே உங்ககிட்ட நாங்கள் டேட்டாஸ் எல்லாம் காட்ட வேண்டியது இருக்குது. பட் ஸோ பவன், ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்திய ஜனநாயகத்தில் ஒருத்தருக்கு ஒரு ஓட் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் இந்திய ஜனநாயகமே இயங்குது. இந்தியாவில் நடக்கிற எலெக்ஷன்ஸை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஒருத்தருக்கு ஒரு ஓட் அப்படிங்கிறது, இந்த ஐடியாவே எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சரியான மக்கள் ஓட்டு போட அனுமதிக்கப்படுறாங்களா? இல்லை போலியான மக்கள் ஓட்டர் லிஸ்டில் ஆட் பண்ணப்படுறாங்களா? ஓட்டர் லிஸ்டே உண்மையா பொய்யா? இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வருது. கொஞ்ச நாட்களாகவே சாமானிய மக்கள்கிட்ட ஒரு சில பாயிண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஏதோ காரணத்துக்காக பிஜேபிக்கு மட்டும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறதே ஒரு பாதிப்பாக இருக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம், எக்ஸிட் போல்ஸ், ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் ஒன்று சொல்லும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஹரியானா எலெக்ஷனில், மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்லாம் பார்த்துருந்தீங்கன்னா எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் எல்லாம் ஒன்று சொல்லியிருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே நேர் எதிராக பெரிய ஸ்வீப்போட வின் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு பெரிய ஸ்விங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ போல்ஸ் ஒன்று சொல்லும், ஒப்பீனியன் போல்ஸ் ஒன்று சொல்லும், எக்ஸிட் போல்ஸ் ஒன்று சொல்லும். ஆனால் ரிசல்ட்ஸை பார்த்தா அதுக்கு அப்படியே நேர் மாறாக இருக்கும். ஏன் பிஜேபிக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்றதுக்கு எப்போவுமே பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுறது உண்டு. அதில் முக்கியமாக பார்த்தா புல்வாமா, ஆப்ரேஷன் சிந்தூர் இப்போ நடந்தது. இதிலெல்லாம் நம்ம பேசிக்காக பார்த்தோம்னா ஒரு விஷயம் புரியும். எலெக்ஷன்ஸை கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. முன்னாடி எல்லாம் எலக்ட்ரானிக் மெஷின் கிடையாது, எல்லாம் மேனுவலாக தான் ஓட் போடுவாங்க.
எல்லா மக்களும் ஒரே நாள்ல ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா இப்போ உத்தரப்பிரதேசத்துல வேற வேற கட்டமா வாக்குப்பதிவு நடக்குது. பீகார்ல சில மாதங்களா வாக்குப்பதிவு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது நமக்கு ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. ஏன் இவ்வளோ நாள் ஆகுது? ஏன் இது ஒரு கொரியோகிராஃபி மாதிரியே இருக்கு? திடீர்னு பார்த்தா ஹரியானா, கர்நாடகா தேர்தலோட தேதிகள் மாறுது. இதுதான் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகமும் கூட. அப்புறம்தான் அந்த சந்தேகம் ரொம்ப கன்ஃபார்ம் ஆச்சு. மகாராஷ்டிரால ஆரம்பத்துல நம்ம ஸ்டேட் லெவல்ல காரணம் சொல்ல முடியல. இந்த சந்தேகத்துக்கான காரணம் என்ன, லாஜிக் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்க முடியல. நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஆக்சுவலா புரிஞ்சுக்க முடியாம இருந்தது. ஆனா மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலும் நம்ம கண்ணு முன்னாடியே நடந்தது. மகாராஷ்டிரால 5 மாசத்துல சேர்ந்த புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கை 5 வருஷத்துல சேர்ந்தவங்களை விட அதிகம்னு நாம வெளிப்படையா தேர்தல் கமிஷனுக்கு சொன்னோம். மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையை விட கூட அதிக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருந்தாங்க. அதுவும் பெரிய ஆச்சரியம் தானே. 5 மணிக்கு மேல திடீர்னு வாக்கு சதவிகிதம் ரொம்ப பெருசா உயர்ந்துச்சு. நீங்களும் அதையெல்லாம் பார்த்தீங்க. மகாராஷ்டிரா விதான்சபா தேர்தலில் நம்ம கூட்டணி முழுக்க வைப் அவுட் ஆச்சு. ஆனா அதுக்கு சில மாசங்களுக்கு முன்னாடி லோக்சபா தேர்தலில் நம்ம கூட்டணி ஸ்வீப் பண்ணுச்சு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. மகாராஷ்டிரால லோக்சபா விதான்சபா இடையே 1 கோடி புதிய வாக்காளர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க நேரடியா தேர்தல் கமிஷனுக்கு போனோம். நான் பார்லிமெண்ட்ல பேசினேன். இந்தியா கூட்டணி லீடர்ஸ் ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அப்புறம் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதினேன். அது நிறைய பத்திரிகையிலையும் வந்தது. அதுதான் நாம சொல்ற வாதத்தோட முக்கியமான பாயிண்ட். நாம ஒரு விஷயத்தை ரொம்ப உறுதியா சொன்னோம். அது என்னன்னா, மகாராஷ்டிரா தேர்தல் திருடப்பட்டிருக்கு. அந்த ஆர்டிக்கல் வந்ததும் பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ப்ராப்ளமோட கிரக்ஸ் என்னன்னா, வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது இந்த நாட்டோட சொத்து. ஆனா தேர்தல் கமிஷன் அதை எங்களுக்கு தரவே மாட்டேங்குது. கட்சிகளுக்கு கூட தர மாட்டேங்குது. கொடுத்தாலும் அனலைஸ் பண்ண முடியாத மாதிரி தர்றாங்க. காங்கிரஸ் தரப்புல மெஷின் ரீடபிள் ஓட்டர் லிஸ்ட் தாங்க அப்படின்னு கேட்டோம். ஆனா தேர்தல் கமிஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இங்க முக்கியம் என்னன்னா மெஷின் ரீடபிள். ஏன்னா நம்ம டேட்டா அனலைஸ் பண்ணணும்னா சாஃப்ட் காப்பி வேணும். அதுக்கான காரணம் என்னன்னு நான் அடுத்ததா சொல்றேன்.
அதுக்கு மேல தேர்தல் கமிஷன் ஒரு விசித்திரமான விஷயம் செஞ்சாங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது என்னன்னா, சிசிடிவி காட்சிகள் எல்லாம் நாங்க அழிக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, மகாராஷ்டிரால ஒரு கேள்வி இருந்தது. சாயந்தரம் 5:30 மணிக்கு பிறகு பெரிய அளவுல வாக்களிப்பு நடந்ததா? வந்திருக்கக்கூடிய எண்களை பார்த்தோம் அப்படின்னா, 5:30 மணிக்கு பிறகு ரொம்ப பெரிய ஓட்டிங் நடந்திருக்கணும். ஆனா நம்ம மக்களுக்கும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கும் சரி, அது ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா வாக்குச்சாவடிகள்ல அப்படி எதுவும் நடக்கல. இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம ரொம்ப நிச்சயத்தோட நம்ப வச்சிரு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது. அது என்னன்னா, election commission BJP கூட சேர்ந்து இந்த எலெக்ஷனையே திருடி இருக்காங்க. ஆனா இன்னும் நம்ம கிட்ட டைரக்ட் ப்ரூஃப் எதுவும் இல்லை. ஆமா, மகாராஷ்டிரால ஸ்டேட் லெவல்ல ப்ரூஃப் இருக்கு. இந்த வாக்காளர்கள் வந்திருக்காங்கன்னு தெரியும். ஆனா எப்படி வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, எங்கிருந்து ரிக்கிங் நடக்குது, இது இன்னும் தெரியல. அதனால நாங்க ஒரு டீம் ஒன்று ரெடி பண்ணோம். அவங்க கிட்ட என்ன சொன்னோம்னா, பாருங்க, இந்த வேலை எப்படி நடக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல சவால் என்னன்னா, இங்க பாத்தீங்களா, இது 7 அடி உயரம் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ். இந்த எல்லா பக்கத்தையும் ஒன்னொன்னா சோதிக்கணும். உதாரணத்துக்கு, நான் உங்க பேரு 2 முறை வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா, உங்க போட்டோவை எடுத்து ஒவ்வொரு பக்கத்திலும் ஒப்பிட்டு, அண்ணே இந்த போட்டோ இங்க இருக்கு அப்படின்னு சொல்லணும். அண்ணே இந்த போட்டோ இங்க இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லணும். இதோ பாருங்களேன் ஒரு நிமிஷம். லிஸ்ட் இப்படிதான் இருக்கும். இந்த தனி போட்டோவை எடுத்து அப்புறம் ஒவ்வொரு பக்கத்தையும் பார்த்து இந்த ஆள் 2 தடவை வந்திருக்காரா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் இதோட ப்ராசஸ். ரொம்ப கஷ்டமான வேலை, ரொம்ப டைம் எடுத்துக்கிற வேலை. ஆரம்பத்துல நான் கூட நினைச்சேன், இதை நிறைய சீட்ஸுக்கு பண்ணலாம் அப்படின்னு கூட யோசிச்சேன். ஆனா இதை நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, தேர்தல் கமிஷன் எதுக்காக நமக்கு எலக்ட்ரானிக் டேட்டா தரமாட்டேங்கிறாங்கன்னு. ஏன்னா நாம ஆராயவே கூடாதுன்னு தான். இந்த வேலையை ஆக்சுவலா முடிக்கிறதுக்கு நமக்கு 6 மாசம் ஆயிடுச்சு. அதாவது இங்க நீங்க பார்க்க போறது 30 முதல் 40 பேர் 6 மாசம் இடைவிடாம பேரு, அட்ரஸ், போட்டோக்களை ஒப்பிட்டு செஞ்சிருக்கிற வேலை. நாங்க ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு தான் இந்த வேலையை முடிச்சிருக்கோம். கர்நாடகால இப்ப செஞ்சிருக்கிற மாதிரி 7 மடங்கு பெரிய வேலை பண்ணணும். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நாங்க செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ பெருசுன்னு. இப்போ இதை அனலைஸ் பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எலக்ட்ரானிக் டேட்டா கொடுத்தா 30 வினாடியில முடிஞ்சிடும். நாங்க இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் கண்டுபிடிச்சோம். அது நமக்கு ஒரு ஷாக்கா கூட இருந்தது. அது என்னன்னா, இந்த papers optical character recognition OCR இதை கூட செய்ய முடியாத மாதிரி இருக்கு. ஸ்கேன் பண்ணினாலும் அந்த டேட்டாவை எடுக்க முடியாது. நாங்க உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டோம். ஏன் தேர்தல் ஆணையம் அந்த பேப்பரை ஏன் இப்படி பாதுகாக்குது?
சரி, உங்களுக்கு சாஃப்ட் காப்பி கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனா ஏன் இந்த மாதிரி இந்த பேப்பர்ஸை பாதுகாக்கிறீங்க? அப்ப நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா? கர்நாடகாவில் நாங்க 16 சீட்டு ஜெயிப்போம்னு எங்க உட்கட்டமைப்பு சர்வே சொல்லுச்சு. ஆனா நிஜத்துல நாங்க 9 சீட்டு தான் ஜெயிச்சோம். அப்புறம் அந்த எதிர்பார்க்காத 7 தோல்விகள் மேல தான் நாங்க கவனம் செலுத்தினோம். அந்த 7லிருந்து நாங்க ஒரு லோக்சபா சீட்டை தேர்வு பண்ணோம். அந்த லோக்சபா சீட்ல இருந்து நம்ம டீம் சொன்னது என்ன தெரியுமா? நாம ஒரே ஒரு விதான் சபாவை தான் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்க மகாதேவபுரா விதான் சபாவை தேர்வு பண்ணோம். அதுலயே கவனம் செலுத்தினோம். இதுதான் அந்த மொத்த கணக்கு. இங்க இருக்கும் எல்லா டேட்டாவும் 2024ல election commission கொடுத்தது தான். நாங்க கையில வச்சிருக்கிறது அவங்களோட டேட்டா. 2024ல மொத்தம் 6.26 லட்சம் வாக்குகள் போட்டாங்க. அதுல பாஜக ஜெயிச்சது 6,58,915 வாக்குகளோட, அதாவது 32,707 வாக்குகள் வித்தியாசத்தோட. ஆனா இங்கதான் இன்ட்ரெஸ்டிங் திங் இருக்கு. மகாதேவபுரா விதானசபா பகுதிக்கு போய் பாருங்க. அங்க காங்கிரஸ் 1,15,586 வாக்குகள் வாங்குது. பாஜக 2,29,632 வாக்குகள் வாங்குது. காங்கிரஸ் எல்லா விதானசபாவிலையும் ஜெயிக்குது. இதை தவிர இந்த ஒண்ணுல மட்டும் பாஜக பெரிய அளவுல ஜெயிச்சு 1,14,046 வாக்குகள் வித்தியாசம் பெற்று ஜெயிக்கிறாங்க. இந்த சீட்டு தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்க செய்யுது. ஸோ லோக்சபா வெற்றி அவர்களுக்கே சாதகமா போயிடுது. சரி, அப்புறம் நாங்க அந்த நம்பரை பார்க்க ஆரம்பிச்சோம். ஆக்சுவலா அந்த நம்பரை நாங்க ரொம்ப ஆச்சரியமா பார்த்தோம். எப்படி இது ஒரு சீட்ல இருந்து மட்டும் வந்தது? அதனால நாங்க மகாதேவபுரா அசம்பிளியை பார்க்க ஆரம்பிச்சோம். விவரங்களை ஆய்வு செய்ய ஆரம்பிச்சோம். அப்புறம் நாங்க பார்த்தது என்னன்னு இப்ப நான் சொல்றேன் பாருங்களேன். நாங்க பார்த்தது மொத்தம் 1,00,250 வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. எப்படி திருடப்பட்டது? அசம்பிளியில மொத்தம் எவ்வளவு வாக்குகள் இருக்கு அப்படின்றத முதல்ல சொல்றேன். மகாதேவபுரா அசம்பிளியில மொத்தம் 6,50,000 வாக்குகள் இருக்கு. அதுல 1,00,250 வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. அந்த வாக்குகள் 5 விதமா திருடப்பட்டிருக்கு. முதல்ல டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். ஒரு ஓட்டர் பெயர் ஓட்டர் லிஸ்ட்ல பல தடவை வர்றது. பொய்யான இல்லைன்னா செல்லாத அட்ரஸ் கொடுக்கறது. அந்த அட்ரஸ்ல போய் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பொய்யா போட்ட அட்ரஸா இருக்கும். மூணாவது, ஒரே அட்ரஸ்ல பல ஓட்டர்கள் இருக்கிறது. ஒரு வீட்டில் 50-60 பேர். அது ஒரு ஒற்றை படுக்கையறை வீடு. ஆனா நாம போய் பார்க்கும்போது அப்படி 50 பேரும் இல்லை. அந்த வீட்டில் ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்கு. மற்றவங்களுக்கு எந்த ரெக்கார்டும் இல்லை. அடுத்தது செல்லாத போட்டோஸ். தெரியாத மாதிரி போட்டோ இல்லைன்னா அந்த ஓட்டருடைய போட்டோவே லிஸ்ட்ல இல்லாதது. அஞ்சாவது ரொம்பவே சுவாரஸ்யமானது, ஃபார்ம் 6ஐ தவறா பயன்படுத்துறது.
ஃபார்ம் 6னா புதிய வாக்காளர்கள் ஓட்டராக ஆகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு படிவம். சாதாரணமாக அது 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு, கடந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடாதவங்களுக்கு தான். அப்படின்னா அவங்க 18 வயசுல இருந்து சுமார் 22, 23 வயசுக்குள்ள இருக்கணும். இப்போ நம்ம டீட்டெயிலாக போக போறோம். எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதோ இவர் ஒரு டூப்ளிகேட் ஓட்டர். இப்படி இருக்கும் ஓட்டர்கள் 11,965 பேர் இருக்காங்க. இந்த மனிதர் பெயர் குர்கிரத் சிங் டாங். இவர் இங்க பாருங்க, குர்கிரத் சிங் டாங். ஒரே பெயர், ஒரே முகவரி, ஒரே மனிதர். ஒரே தொகுதிக்குள்ள 4 வேறு ஓட்டிங் பூத்ல இருக்காரு. இது ஒரு பேர் மட்டும் இல்ல, ஒரே சட்டமன்றத்துல ஆயிரக்கணக்கான பேர் இப்படி இருக்காங்க. ரெண்டாவது உதாரணம், ஒரே ஓட்டர் பல ஓட்டிங் பூத்ல வாக்களிக்கிறாங்க. கர்நாடக சட்டமன்றத்துல வாக்களிச்சுட்டு அதே நேரம் உத்தரப்பிரதேசத்துல லக்னோல, வாரணாசிலையும் வாக்களிக்கிறாங்க. இந்த மனிதர் பெயர் ஆதித்யா ஸ்ரீவத்சவா. இதோ இவர் 458வது பூத்ல வாக்களிக்கிறாரு. அதே மனிதர் 459வது பூத்ல மீண்டும் வாக்களிக்கிறாரு. அதே மனிதர் கீழே போய் கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரான்னு 4 வேறு பட்டியல்ல, 4 வேறு மாநிலங்கள்ல, 4 வேறு ஓட்டிங் பூத்ல இருக்காங்க. இது ஒரே மனிதர்ல மாத்திரம் இல்ல, நாங்க கண்டுபிடிச்சது ஆயிரக்கணக்கான பேர் இப்படி இருக்காங்க. மொத்தம் 11,000 டூப்ளிகேட் ஓட்டர்கள் இருக்காங்க. அதாவது 11,000 பேர் 3 தடவை, 4 தடவை, பல தடவை வாக்களிக்கிறாங்க. சரி, இப்ப இங்க பாருங்க. இதோ டூப்ளிகேட் ஓட்டர்களோட பட்டியல் இதுதான். இவங்க எல்லாரும் கர்நாடகாவில் பல முறை வாக்களிச்சவங்க. இது அவங்களுடைய பெயர்கள், முகவரிகள் மற்றும் அவங்க வாக்குகள் பதிவான பூத்துகள். சரி, அடுத்து போலி முகவரிகள். வீட்டு நம்பர் 0. இல்ல இல்ல, நீங்க சிரிக்கிறீங்க. இப்படி ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. முகவரி கிடையாது. வீட்டு நம்பர் 0, வீட்டு நம்பர் 0, வீட்டு நம்பர் 0, 0, வீட்டு நம்பர் 0. அப்பாவோட பேரு ILSDHFHUG. இன்னும் ஒரு சிலரோட அப்பா பேரை காட்டுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பேர்கள். DFOIG OIDF ஒரு அப்பாவோட பேர். நீங்க சிரிக்கிறீங்க பையா, ஆனா முழு அமைப்பும் செதறி போச்சு. திருட்டு நடந்திருக்கு. இதுதான் ஆரம்பம். நாம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதுல 3 வகை இருக்கு. ஒன்னு, நாம போய் பார்த்தா முகவரி இல்லை. இல்லை அப்படின்னா வீட்டு நம்பர் 0, தெரு நம்பர் 0. இல்லைன்னா அந்த முகவரியை சரிபார்க்க முடியாது. இப்படி 40,000 ஓட்டர்கள் இருக்காங்க. சரி, அடுத்தது இது வீட்டு எண் 35. இந்த வீட்டுல 80 ஓட்டர்கள் இருக்கிறாங்க. நாங்க போய் பார்க்க போனோம், அடிச்சு அனுப்பிட்டாங்க.
இந்த 80 பேரும் இந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு ரூம் இருக்கிற வீட்டில் அப்படின்னு தான் சொல்றாங்க. இங்க இன்னொன்னு, பூத் நம்பர் 366, 46 ஓட்டர்கள் எல்லாம் வேறு வேறு குடும்பங்கள்ல இருந்தவங்க. ஒரே ஒரு படுக்கையறை வீட்டில் இருக்காங்கன்னு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு. நாங்க போனா அவங்க அங்க இல்ல. இதே மாதிரி ஒரே ஒரு படுக்கையறை 46 ஓட்டர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க 80 ஓட்டர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எங்கேயும் சான்றே கிடைக்கல. நாங்க போனாலே மிரட்டுவாங்க, வீடியோ எடுப்பாங்க, மீண்டும் மிரட்டுவாங்க. சரி, அடுத்தது இங்க ஒரு பீராலை இருக்கு, வணிக ஸ்தாபனம். அங்க 68 ஓட்டர்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. யாரும் அங்க வசிக்கல இல்லையா? நாங்க போய் கேட்கும்போது இவங்க யாரு, எங்க இருக்காங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டதே இல்லைன்னு சொல்றாங்க. இவையெல்லாம் போலி, சுத்தமா போலி, செல்லாத அட்ரஸ். நீங்க பார்க்கலாம். சரி, அடுத்தது தவறான புகைப்படம். இங்க பாருங்க, 4000 வாக்காளர்கள் இருக்காங்க. புகைப்படங்களை காமிங்க. இதெல்லாம் தான் அந்த போட்டோஸ். சிலருக்கு புகைப்படமே இல்லை. இல்லைன்னா இவ்வளவு சின்ன சின்ன புகைப்படம் அப்படின்னா, இல்லைன்னா இவ்வளவு சின்ன சின்ன போட்டோஸ். இங்க இருக்குது பாருங்க, முகம் கூட தெரியல. இது அசல் வாக்காளர் பட்டியல், இது நகல் பட்டியல். பாருங்க, புகைப்படமே இல்லை. சரியா? அப்படியே 4000 பேர் இருக்காங்க இந்த மாதிரி தான். இப்போ நாம மிகவும் சுவாரஸ்யமான பக்கத்துக்கு வரப்போறோம். அதுதான் உண்மையிலேயே இந்த ஆட்டம் விளையாடப்படக்கூடிய முறை. புதிய வாக்காளர்கள் பிரதமருக்கு வாக்களிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்டதுதானே. புதிய வாக்காளர்கள், இளைய வாக்காளர்கள் பிரதமருக்கு வாக்களிக்க விரும்புவாங்க. இப்போ அதை எப்படி செய்வாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படின்னா, ஃபார்ம் 16 ஒரு விஷயம் இருக்கு. 33,692 வாக்குகள் இங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது பேசிக்கலி முதல் முறை வாக்களிக்க போறவங்களுடைய பேரை சேர்க்கறதுக்கான ஃபார்ம். நீங்க போய் ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்க பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துரும். இப்போ சகுந்த்ராணி அப்படின்ற பேர் உள்ள ஒரு அம்மா இருக்காங்க. வயசு 70. ஆமா, 70 வயசு. இதோ இவங்க தான். இப்போ இதுல சுவாரஸ்யம் பாருங்களேன். இவரே வாக்காளர் பட்டியல்ல 2 முறை வர்றாங்க. ஃபார்ம் 6ஐ யூஸ் பண்ணி வந்து சேர்ந்திருக்காங்க. முதல் முறை பெயர்ல ஃபர்ஸ்ட் நேம் சகுந்த், சர்நேம் ராணி அப்படின்னு இருக்கு. சரி, படத்தை பாருங்க.
இதுதான் அந்த படம். அடுத்த படத்துக்கு வாங்க. இதுதான் இன்னொரு படம். அப்படின்னா ஒரு ஜூம் பண்ணின படத்தை எடுத்திருக்காங்க. அதை வச்சு இவர் புதிய வாக்காளர் ஆக்கிட்டாங்க. கொஞ்சம் பின்னாடி போங்களேன். இப்போ சர்நேம் இல்ல, ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் சகுந்த்ராணி. சரி, பின்னாடி போங்க. ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா இவர் இதே ஃபார்ம் 6 ரெண்டு முறை பயன்படுத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் 13/9/2023ல, செகண்ட் டைம் 31/10/2023ல. அதனால இவர் ரெண்டு தடவை வாக்காளர் ஆக்கிட்டாங்க. அப்புறம் இதுல ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, கொஞ்சம் அடுத்த ஸ்லைடு வாங்களேன். இவங்க ரெண்டு தடவை வாக்களிச்சிருக்காங்க, அல்லது யாரோ இவருக்கு பதிலா ரெண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க. அங்க பாருங்க, அவங்க தான். இதுதான் அந்த ஸ்லிப். அவங்க 31 341 அப்படின்ற பூத்ல ஓட் பண்ணியிருக்கிறதா சைன் ஆயிருக்கு. அது ரெண்டு முறை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க தான் செஞ்சாங்களா அல்லது வேற யாராவது செஞ்சாங்களான்னு தெரியல. ஒரே ஒரு அசம்பிளில இப்படி 33,000 பேர் இதை செஞ்சிருக்காங்க. இப்போ ஏஜஸ் எல்லாம் கொஞ்சம் காட்டுங்களேன். அது பெரிய லிஸ்ட். நான் இங்கிருந்து அவங்க வயசு என்னங்கிறத நான் படிக்கிறேன். வயசு 98, 96, 95, 85. இவங்க எல்லாம் போலியானவங்க. இவங்க எல்லாம் உண்மை கிடையாது. இவங்களெல்லாம் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய புதிய ஓட்டர்கள் மாதிரி காட்டுறாங்க. வயசு பாருங்க, 95, 85, 75, 65, 55, 45. இந்த முழு லிஸ்ட்ல 18ல இருந்து 25 வயசுக்குள்ள ஒருவரும் இல்லை. அப்படி 33,000 ஓட்டுகள் இந்த மாதிரி திருடியிருக்காங்க. அவங்க 2 மாசத்துல 2 முறை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க தான் போய் ஓட்டு போடுறாங்களா இல்ல வேற யாராவது அவங்க பேர்ல ஓட்டு போடுறாங்களா? இப்படி பெங்களூர் சென்ட்ரல் லோக்சபா தேர்தலை திருடிட்டாங்க. இப்போ நம்பர்ஸுக்கு கொஞ்சம் திரும்பி போங்களேன். அந்த 1,00,000 1,00,250 ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு. இது ஒரே ஒரு அசம்பிளியில. டூப்ளிகேட் ஓட்ஸ் 11,965, போலி மற்றும் தவறான அட்ரஸ் 40,009, ஒரே அட்ரஸ்ல நிறைய ஓட்டர்ஸ் 10,452, தவறான படங்கள் 4,132, ஃபார்ம் 6இன் தவறான யூஸ் 33,692. இப்போ தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஏன் டேட்டா தரல அப்படின்றதுக்கான காரணம், இந்த பிரச்சனை நாடு முழுக்க நடக்குது. சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஹரியானா தேர்தலில் காங்கிரஸுக்கு வெற்றி தோல்விக்கான ஓட்டு வித்தியாசம் முழு மாநிலத்தில் ஒரே அசம்பிளி தேர்தலில் 22,779 தான். ஆனா கர்நாடகாவில் ஒரே அசம்பிளி இடத்துல அதுக்கு 4 மடங்கு ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு. இது நம்ப முடியாத அளவுக்கு பெரிய ஸ்கேல். மொத்தமா 6.5 லட்சம் ஓட்டர்ஸ். இதுல உண்மை என்ன தெரியுமா? 1 லட்சம் ஓட்டர்ஸ் இல்லவே இல்லை, உருவாக்கியிருக்காங்க.
இதை நம்ம மறந்துட வேண்டாம். அவர்தான் பிரதமர், அவர்தான் இந்தியாவோட பிரதமர். ஆனா வெறும் 25 சீட்டுகள் தான் பெரும்பான்மை. வெற்றிக்கான மார்ஜின் எவ்வளவு தெரியுமா? 33,000 ஓட்டு தான். அப்படின்னா நாம தேர்தல் ஆணையத்துக்கு சொல்றது என்ன தெரியுமா? நீங்க ஜனநாயகத்தை படுகொலை செய்யறதுக்கு இல்ல, நீங்க ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக இருக்கீங்க. இப்போ இதுதான் சாட்சி. இது இந்திய அரசியலமைப்புக்கும் இந்திய கொடிக்கும் எதிரான குற்றம். ஒரு சட்டசபை தொகுதியில் நடக்கும் குற்றம் மட்டும் இல்ல, இது நாடு முழுவதும் மாநில மாநிலமா தொடர்ச்சியா நடக்குது. அதை நாங்க நிச்சயமா நம்புறோம். நமக்கு இருக்கிற சிசிடிவி காட்சிகளும் வாக்காளர்கள் பட்டியலும் தான் இப்ப இந்த குற்றத்திற்கான சாட்சியங்கள். ஆனா தேர்தல் ஆணையம் அதை அழிக்க முயற்சி பண்ணுது. நான் நாட்டுக்கு ஒன்று சொல்லணும். இந்த நாட்டுல ஒரு பெரிய குற்றம் நடக்குது. அது தேர்தல் ஆணையமும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து செய்து. நாங்க தெளிவான சந்தேகமில்லாத சான்றுகளை கொடுத்துருக்கோம். அவங்க எங்களுக்கு டேட்டா கொடுக்கல அப்படின்றதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. அவங்க எங்களை சுத்தி சுத்தி ஒதுக்குறாங்க. சிசிடிவி காட்சிகளை அழிக்க போறோம்னு அவங்களே வந்து சொல்றாங்க. எதுக்குன்னா, நாங்க சகுந்த்ராணி 2 முறை வந்து வாக்கு போட்டாங்க இல்லையா, அதை கண்டுபிடிக்க முடியாம போறதுக்கு தான் அந்த சிசிடிவி காட்சிகளை அழிக்க விரும்புறாங்க. இதுதான் இந்திய ஜனநாயகத்தோட உண்மை. நன்றி.